அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இவங்களுடைய ராசிக்கு இந்த வருஷத்துடைய கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதே போல் இந்த மாதம் அவங்களுடைய குடும்ப உறவு, நிதிநிலை, கல்வி, அதே போல் அவங்களுடைய உத்தியோக நிலை, அது மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதன் மூலிமா இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான பூஜை மற்றும் பரிகாரங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை பரிகாரம் செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க உங்களுக்கான பதிலையும் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா அலுவலக நிர்வாகம் நன்றியோடு உங்களுக்கு இருக்கும். அதே போல் அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு அனைத்து வகையிலையும் உதவிகள் செய்கிற மாதிரி இருப்பாங்க. இத்தனை நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த முன்னேற்றத்திற்கான தருணம் இது அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் நிறுவனத்தை தொடங்க இது சிறந்த நேரமாக இருக்கும். குறைந்த அளவோட மூலதனத்தோடு தொடங்க உங்களுக்கு இது நல்ல காலம். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்க உங்கள் இலக்குகளை கண்டிப்பாக அடைவீங்க. காதலர்கள் உங்கள் உறவுகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர்களுடைய ஆலோசனையை பின்பற்றுவதை தவிர்க்கிறதும் நல்லதுங்க. அமைதியாகவும் நிதானமும் செயல்பட வேண்டிய காலமாக இது இருக்கும். திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் நேரத்தை நீங்கள் ஒன்றா அனுபவிப்பீங்க. இதன் மூலிமா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தினர் எல்லா வகைகள்லையும் உங்கள் குடும்ப முன்னேற்றத்துக்கு உதவியாக இருப்பாங்க. சாகச பயணத்திற்கு உங்கள் துணையை நீங்கள் கூட்டி போவீங்க. இது ஒரு சிறப்பான தருணமாக இருக்கும்னு சொல்லப்படுது. மகர ராசிக்காரங்களுடைய பொருளாதார நிலை சீரானதாகவும் முன்னேற்றகரமானதாகவும் இருக்குது. முதலீடுகள் செய்வதற்கு இது சிறந்த நேரம்.
நல்ல மன மற்றும் ஆரோக்கியத்தோடு நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. பள்ளி மற்றும் பட்டதாரி ப மாணவர்களுக்கு தேர்வுகள் சிறப்பாக இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. வங்கி இருப்பு நல்லா இருக்கிறதையும் தொடர்ந்து சீராக வளர்ச்சி அடைவதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிதி நிலைமையும் மேலும் மேம்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்ய இது சாதகமான நேரமாக இருக்கும். குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களுக்கு இதுக்கு முழு ஆதரவையும் ஊக்கத்தையும் கொடுப்பாங்க. இதனால் நிதி வெற்றி அடைய உங்களுக்கு இந்த ஆலோசனைகள் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் புதிய வாய்ப்புகளை பெறும்போது இந்த ஆதரவு நெட்வொர்க் உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். கூடுதலாக நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அனுபவிப்பீங்க. குறிப்பாக பங்கு வர்த்தகம், பிற முதலீடுகளில் வாய்ப்பு வரும்போது நேர்மறையான எண்ணத்தோடு நேர்மறையான போக்கோடு உங்கள் முதலீடுகளில் உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். இதனாலையும் நல்ல வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தின் நிதிநிலையும் நிலையானதாக இருக்கும். உங்கள் ஒட்டுமொத்த நிதி நம்பிக்கையும் வளர்ச்சியும் சேர்க்கக்கூடிய பாதுகாப்பான அடித்தளத்தை இது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய வீட்டிலையும் ஒரு சந்தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் வேலைகளில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நாள் அப்படின்னு இதை சொல்லலாம். வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதே போல் அலுவலக நிர்வாகத்தால் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த அந்த பாராட்டு பெறும்போது உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது ரொம்பவே அதிக அளவில் ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக நிர்வாகம் தங்களால் முயன்ற இயன்ற விதத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. மேம்பாட்டுகளுக்கு ஒரு முக்கியமான நேரமாக இந்த மாதத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய காலமாக இது கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் நிர்வாகத்தினருடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பிற ஐடி தொழிலில் நீங்கள் இருக்கீங்க, சேவைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் நிர்வாகத்தில் மிகப்பெரிய வெகுமதியை பெற்றுக் கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கும் வெகுமதி பெற கடினமாக உழைக்கணும். அவங்களோட முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. முரண்பாடுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலாளிகளோடு ரொம்பவே பொறுமையாக இருக்கிறது நல்லது. சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய மகர ராசிக்காரங்க பொறுமையை கையாளும் போது விரக்தி இல்லாமல் இருக்கலாம். அதே போல் கடின உழைப்புக்கான நல்ல பலன் கிடைக்காம போகிறது ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அமைதியாக உங்களுடைய உழைப்பை கொடுக்கும்போது அந்த உழைப்புக்கான வெகுமதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சில தோல்வி தோல்விகளோடு வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க.
ஊடகம் மற்றும் சினிமா துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அடுத்தடுத்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அடுத்ததாக தொழில் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் வணிகத்தை நிறுவுவதற்கான சரியான நேரமாக இது இருக்கும். குறைந்தபட்ச மூலதனத்தோடு தொடங்குறதே புத்திசாலித்தனமானது. இதனால் சந்தையில் மிகப்பெரிய நிர்வகிக்கக்கூடிய நுழைவை நீங்கள் பெறுவீங்க. ஏற்கனவே வணிகத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் உங்கள் இலக்குகளை விரைவாக கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. ஆனாலும் வணிக கூட்டாண்மைகளை கருத்தில் கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கூட்டாண்மைகளில் ஈடுபடும் போது எதிர்பாராத சிக்கல்களும் சவால்களும் இருக்கும். நிர்வாகத்தை சுயதீனமாக கையெட்டி கொள்வது மட்டும்தான் நல்ல ஒரு யுக்தியாக இருக்கும். கவனம் செலுத்தி நீண்ட காலத்துக்கு நீங்கள் உழைக்கும் போது அதிக வெற்றியும் நிறைவும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சுறுசுறுப்பாக இருக்கிறதா உணர்வீங்க. அன்றாட பணிகளை எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. அதன் மூலியமா பதட்டத்தை நீங்கள் குறைக்கலாம். தெளிவான முடிவுகள் எடுக்கணும்னா மனநிலை சரியாக இருக்கணும். பதட்டமான சூழ்நிலைகளில் எடுக்கிற முடிவுகளில் சில பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் பதட்டத்தை குறைக்கணும்னா கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் நல்லபடியாக இருக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. சமநிலையோடு செயல்படுறது மூலியமாக மன அமைதியை ஏற்படுத்தலாம். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோக வாழ்க்கை ரெண்டுலையும் சிறந்து விளங்கணும் அப்படின்னா உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ரொம்பவே அவசியம். பள்ளி கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலம் சிறப்பானதாக இருக்கும். கல்வியில் முன்னேறுவதற்கு இந்த காலத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். சாதகமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. உயர்நிலை கல்வி மாணவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா கிடைக்க கண்டிப்பாக இந்த காலகட்டம் உதவியாக இருக்கும். ஆராய்ச்சித்துறை மாணவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற இன்னும் சிறு காலம் காத்திருக்கணும்னு சொல்லப்படுது. இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா சில பூஜைகளை செய்யறது இன்னும் சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். கல்வியில் சிறந்து விளங்க ஆங்காரகன் பூஜையை மேற்கொள்ளுங்க. இதன் மூலியமாக கல்வி நிலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னா புதன் பூஜையை செய்யுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் மேன்மை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சுக்கிரன் பூஜையை மேற்கொள்ளுங்க. இதன் மூலியமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது திருமண உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க.
அதே போல் நிதிநிலையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படணும், நிதிநிலையில் வந்து சரிவுகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சனி பகவானை வழிபட்டு அவருக்கான பூஜைகளை செய்யுங்க. இதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுடைய நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலை இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல தகவல்களையும் உங்கள் ராசிக்கு எப்படி அமைய போகுதுன்னு தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.